வணக்கம். Media Seven செய்திகள். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் உமாமகேஸ்வரி பொன்னமராவதி சம்பவம் குறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து கூறியதாவது.
பொன்னமராவதி காவல் நிலையத்தில் தவறான ஒரு வாட்ஸ்அப் குறித்து வரப்பெற்ற புகாரின் அடிப்படையில் எஃப்ஐஆர் வந்து section sixty seven of I T Act மற்றும் ஐபிசி ஐநூத்தி நான்கின் கீழ் பதியப்பட்டுள்ளது. இது தொடர்பாக காவல்துறையினர் இன்வெஸ்டிகேஷன் மேற்கொண்டு வருகின்றனர். இன்று காலை பொன்னமராவதி காவல் நிலையத்திற்கு வெளியே மாப் ஒரு கூட்டம், மக்கள் கூட்டம் வந்து கேதர் ஆனதுல சில பேர் அதுல விஷமிகள் வந்து கல்லு கொண்டு எரிஞ்சிருக்காங்க. ஸோ சுச்சுவேஷன் கொஞ்சம் பதற்றமா இருந்துச்சு. ஸோ அந்த உட்கோட்ட நடுவர் வந்து C R P C section one forty four ஒன்னின் கீழே மூன்று தினங்களுக்கு வந்து தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அந்த வட்டத்துல இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒன்பது வருவாய் கிராமங்களுக்கும் வந்து மூன்று தினங்களுக்கு இன்றிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி வரைக்கும் வந்து இந்த நூத்தி நாற்பத்தி நான்கு ஒன்னு தடை உத்தரவு உள்ளது. ஸோ பொதுமக்கள் வந்து கொஞ்சம் பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷன் வந்து தடை செய்யப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் வந்து ரெப்ரசென்ட் பண்ணாங்க இன்னைக்கு ஈவினிங். நானும் அங்க போய் பார்த்துட்டு வந்த சுச்சுவேஷன் இப்ப நார்மல்சியா தான் இருக்கு சுச்சுவேஷன். மக்கள் அவங்க இயல்பான வாழ்க்கையில தான் இருக்காங்க. கூட்டம் கூடக்கூடாது அப்படின்ட்டு தேவையில்லாம வந்து இது சம்பந்தமா வந்து இந்த மாதிரி ஒரு தவறான தகவல்களை வந்து இந்த மாதிரி விஷமத்தனமான தகவல்களை பரப்புவங்க மேல வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் நான் இப்ப தெரிவிச்சுக்கிறேன். சோ இது சம்பந்தமா வந்து ஃபர்தரா வந்து விஜில் இருக்க வேண்டியதற்காக இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை வந்து இப்போதைக்கு இருக்குது. சுச்சுவேஷன் நார்மல்சி வந்தோடனே இந்த தடை உத்தரவை வந்து நீக்கிடுவோம்.
மேடம், காவல்துறையோட நடவடிக்கை சரியில்லாததுனால இவ்வளவு பெரிய பிரச்சனை காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
மேடம், இந்த கும்பல் காலையில் இந்த போலீஸ் வாகனங்கள்
காவல்துறை நடவடிக்கை வந்து அவங்க வந்து ஒரு முறையா போய் அணுகும்போது அவங்க சரியான ரெஸ்பெக்டா பதில் சொல்லல, அவங்களாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை கிரியேட் ஆனதுன்னு சொல்றாங்க.
அந்த மாதிரி இப்போதைக்கு எனக்கு எந்த புகாரும் யாரும் கொடுக்கல எழுத்துப்பூர்வமா, ஓரலாவும் யாரும் அதை தெரியப்படுத்தல. இன்ஃபேக்ட் அந்த சமூகத்தை சேர்ந்த முக்கியமான நபர்கள் மாவட்டத்துல இருந்தும் திருச்சியில இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க கிட்டயும் நான் இப்ப பேசிட்டு தான் வந்திருக்கேன். சோ அவங்களும் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், இது யாரு பண்ணாங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், துரிதமான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத வலியுறுத்தி இருக்காங்க. மேலும் வந்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்குக்கு வந்து எந்த வித விதத்திலையும் இந்த மக்கள் வந்து இடையூறு விளைவிக்க மாட்டோம்னு உறுதியளிச்சு கைப்பட எழுதி கொடுத்திருக்காங்க. சோ இதுக்காக வந்து காவல்துறையினர் வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த சுச்சுவேஷன் வந்து நார்மல்சி வரணுன்றதுக்காக எயிட் ஹண்ட்ரட் போலீஸ்மேனும் அவங்க வந்து மொபிலைஸ் பண்ணிருக்காங்க. ஸோ சுச்சுவேஷன் இப்ப நார்மலா இருக்கு. இந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி எந்த ஸ்பெசிபிக் புகாரும்
மேடம், பொன்னமராவதியில வந்து மூணு அரசு பேருந்துகள் வந்து கல்வீசி தாக்கப்பட்டிருக்கு.
மேடம், இந்த போலீஸ் வா
ஒரு லாரியோட கண்ணாடி உடைச்சிருக்காங்க. மேற்கொண்டு போராட்டம் நடந்துட்டு தான் இருக்கு.
டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல
இது மாவட்டம் பூரா
மாவட்டம்
ஒரு பரவலாக நடந்துட்டு இருக்கு. அது பொதுமக்களுக்கு நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன?
விஸ்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அஹ் இந்த இதுக்கு
இல்ல, நான் பொதுமக்களுக்கு என்ன கோரிக்கை கொடுக்குறேன் அப்படின்னா, இந்த மாதிரி தவறுதலான வந்து வாட்ஸ்அப்போ இல்ல எந்த தகவலோ வந்து வந்து பரப்புறவங்க மேல கடுமையான வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். பப்ளிக் வந்து சட்டம் ஒழுங்கா வந்து நம்ம பாதுகாக்க வேணும். சட்டத்தை அவங்க கையில எடுத்துக்க கூடாது. கண்டிப்பா நிர்வாகம் வந்து தப்பு செஞ்சவங்க மேல கண்டிப்பா வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு உறுதி கொடுக்குறேன். சோ மக்கள் வந்து அவங்களோட இயல்பான வாழ்க்கையில வந்து எந்தவித இதுவும் அசௌகரியமும் படக்கூடாதுன்றதுனால எல்லாருமே வந்து இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னோட வேண்டுகோள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media Seven தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.